வணக்கம் அன்பு மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ப்ரொமோ த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ப்ரொமோவில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏகப்பட்ட கலவரங்கள் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கணும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. ஒரே நிமிஷம் இருங்க, வந்துடுறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ எல்லாருமே ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் இந்த ப்ரமோ அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஜெயில்ல இவங்க ரெண்டு பேரையும் போட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. யோ என்னையா சொல்ற அப்படின்றீங்களா? ஆமாங்க, ஒரே கலவரமா இருக்கு இந்த பிக்பாஸ் வீட்டுல. ஷோ பார்க்கறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து எல்லாருக்குமே எத்தனை பேருக்கு போயிடுச்சு. லைக் பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு ஷோ வந்து நிஜமாவே ரொம்ப ஸ்பாயிலர். இந்த ரெண்டு மூணு பேரும் ஆஹ் ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா மொக்கப்படுறாங்க. ஒரு பக்கம் பார்வதி, ஒரு பக்கம் எஃப்ஜே. எஃப்ஜே எல்லாம் காட்டுத்தனமா மனுஷனா மிருகமானே தெரியலங்க, அப்படி கத்திட்டு இருக்கான். ஒரு பக்கம் திவாகர் கத்துறான், ஒரு பக்கம் வினோத் கேட்க மாட்டான். எல்லாருமே ஒரு லெவலுக்கு மீறி கத்துறாங்க கத்துறாங்க கத்துறீங்க கத்துதீங்க கத்துதீங்க. அது மாதிரி விஜய் சேதுபதி சொல்லிட்டு போனாலும் அப்படி தான்டா கத்துவோம் அப்படி தான்டா கத்துவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போறானுங்க. ரொம்ப ரொம்ப மோசமா இருக்குங்க சீசன், நிஜமாவே சொல்றேன். ரொம்ப ரொம்ப மோசமான, இது வரைக்கும் நான் பார்த்ததுலயே ரொம்ப மோசமான வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சீசன் தான் இதுதான். ஒருத்தன் கூட நல்லவனா இருக்க மாட்டாங்க. கேடு கட்டத்தனமா கத்துறான் கத்துறான், பாடி பிஹேவியர் பண்றான். ஒவ்வொருத்தனும் இப்ப என்ன டாஸ்க் தான் இருக்கானுங்க. எனக்கு ஒரே ஒரு பாயிண்ட் சொல்லுங்களேன், இவங்க எல்லாம் அரசர்கள் தானே, எல்லாம் பணியாளர்கள் தானே, டாஸ்க்ல தானே இருக்கணும். இவங்க டாஸ்க் ஊத்து யாருமே இல்லைங்க, எல்லாருமே போயிட்டாங்க எங்க டாஸ்க்ல இருந்து எல்லாரும். ஏன் ஒருத்தர் சொல்லுங்க டாஸ்க்ல இருக்கான். அமித் அமித் மாதிரி பண்ணல, அமித் மாதிரி பண்ணிட்டு இருக்கான். பிரஜன் பிரஜன் மாதிரி பண்றான், அரோரா அரோரா மாதிரி பண்றா, சபரி சபரி மாதிரி பண்றான், பிரஜன் பிரஜன் மாதிரி பண்றான், திவ்யா திவ்யா மாதிரி பண்றா. இதுல வேற எவன் எவன மாதிரி பண்றான் நீங்க சொல்லுங்க பாப்போம். யார் அரசனா உண்மையிலே? விக்ரம் பண்ணானா? விக்ரம் மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சு பக்காவா இருக்கான் எனக்கு தெரிஞ்சு. இந்த கோவத்துல அந்த ஒரு தமிழ் இதுல விக்ரம் செமையா ஃபயர் விடலாம் போல அவனுக்கு. நிஜமா நான் சொல்றேன், விக்ரம் எனக்கு பிடிச்சு போச்சுங்க. இப்போ மிச்சம் எல்லாரும் வந்து கேடு கெட்டத்தனமா பண்ணிட்டு இருக்காங்க. கனி டாஸ்க்ல இல்ல, யாருமே டாஸ்க்ல. விக்ரம் மட்டும் கொஞ்சம் அப்படியே அவனுடைய கூலை எப்பயும் இழக்காம கடுப்பாயி வந்து பண்ணிட்டு இருக்கான். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டுல எல்லாருமே அவன் கேரக்டர்ல இருந்து வெளியே வந்துட்டு, இது டாஸ்க் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கிறது ராஜ்யம்டா, அந்த ராஜ்யத்துக்கான டாஸ்க்டா, அதை பண்ணாம நீங்க என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ?
நிஜமாவே சொல்றாங்க, இப்படி ஒரு சீசன் நம்ம பார்த்ததே இல்லைங்க. ஒரு டாஸ்க் ஆட சொல்றாங்க, அதுல வந்து ஃபன்னா நீங்க எவ்வளோ கொண்டு போகலாம், ஜாலியா வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி போட்டு ஆடலாம். ஏ அடிச்சிட்டான் பாரு, என் கோட்டையை சரித்து விட்டாயா, உன்னை நான் என்ன பண்ணிக்கிறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது டிஃப்ரெண்டா பண்ணலாம். இதுல சண்டை போடுறதுக்கு ஒன்றும் கிடையாது. எல்லாரும் உட்காந்து கேரக்டர் இருந்து வெளியே வந்துட்டு என்ன நீங்க வர ஆடுறீங்க? திவ்யா அந்த கத்து கத்துறா, திடீர்னு பழைய திவ்யா உள்ள வெளியே வந்துட்டா. சாண்ட்ரா ஒன்றும் கிடையாது, மிச்சம் தின்னுட்டு இருக்கா ஒரு பக்கம் உட்காந்துட்டு. சாண்ட்ரா எனக்கு சுத்தமா இல்லை. ஓரளவு உட்காந்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கேரக்டரா சாண்ட்ரா உட்காந்துருக்கா, விக்ரம் உட்காந்துருக்கான், அரோரா கூட எஞ்சி வந்து கத்த ஆரம்பிச்சிட்டா. சுபிக்ஸாவும் இல்லை, திவாகர் சுத்தம் அவுட்டு, கனி அவுட்டு, பிரஜன் அவுட்டு, எல்லாரும் வெளியே வந்துட்டாங்க. வியானா கூட ஓகே, வியானா, விக்ரம், சாண்ட்ரா, ரம்யா கூட ஓகே, ஓரளவு ஓகே. இந்த நாலு பேர் தான் டாஸ்க் உள்ள ஓரளவுக்கு இருக்கிறது. அதுவும் ஓரளவுக்கு இருக்கிறது இவங்க நாலு பேர் தான். சரியா? சரி, இப்ப ஜெயிலுக்கு வந்து யாருக்கு போட்டிருக்காங்க அப்படின்னா அவங்க கடைசியா கேட்க மாட்டாங்க. லாஸ்ட் ஒரு மூணு நேரத்துல இருக்கவங்க யாருன்னு சொல்லி பார்த்துருக்காங்க. எஃப்ஜே, திவாகர், பார்வதி நின்ட்டாங்க மூணு பேரும் போய். இவங்க எந்த அடிப்படையில் இதை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. ரேங்கிங் டாஸ்க்கும் ஒழுங்கா வைக்கல பிக்பாஸ். ஏன்னா தெரியும் ரேங்கிங் டாஸ்க்கும் ஒன்று வச்சாங்க அப்படின்னா இவங்க திருப்பி திருப்பி மாத்தி மாத்தி கானா வினோத்தும் திவாகரும் நீ அதுக்கு சரியில்லை அடிமா, அவன் இவன் அதுக்கு சரியில்லைம்மா, பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்க மாட்டாங்க. இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே விக்ரம் வந்து என்ன பண்றான் அவனுக்கே தெரியாது. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் நடந்திருக்கும். நல்ல வேளை ரேங்கிங் டாஸ்க் வந்து பிக்பாஸ் வந்து இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டாருங்க. சீரியஸா சொல்றேன், இந்த சீசன் வேல்முருகன் அவர்களை எங்க இருக்கீங்க தயவு செஞ்சு? ஆ வேல்முருகன் கண்டிப்பா பிக்பாஸ் வந்து நீங்க தடை பண்ணுங்க, நிஜமாவே சொல்றேன். கேம் பிளே பண்ணாம ரேங்கிங் டாஸ்க்கு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கேரக்டர் வச்சு பண்றாங்களா, எது கேரக்டர் வச்சு பண்றாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷக்கிருமிகள், ஏகப்பட்ட விஷத்தன்மை இந்த டாஸ்க்லையும் இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியும். ஆ முடியல முடியல, ம் சத்தியம் முடியல. அதாவது ஊருக்குள்ள ஒருத்தன் கிறுக்கனா இருந்தா பரவாயில்ல, ஈஸியா சமாளிச்சிடலாம். ஊருக்குள்ள எல்லாருமே கிறுக்கனா இருந்தா என்ன சமாளிக்கிற சொல்லுங்க? ஒண்ணுமே பண்ண முடியாது. எஃப்ஜே, பாரு, திவாகர் மூன்று பேருமே பயங்கரமான ஜெயில். இப்ப இதுக்கு எதுக்கு ஜெயிலுக்கு போட்டாங்க? மூணு பேர் கத்திட்டு இருக்கிறதுக்கு ஜெயிலா? ஒழுங்கா ரேங்கிங் டாஸ்க் சரி வச்சிங்க, அதை ஒழுங்கா பயன்படுத்துனீங்களா? ஒரு மயிரும் பயன்படுத்தல. அதை ஏதாச்சும் ஒழுங்கா பண்ணீங்களா? அதை பண்ணல. அவங்க அவங்க இஷ்டத்துக்கு ஒன்று ஒன்று பண்ணிக்கிட்டு கடைசி மூணு பேர் ஜெயிலுக்கு எதுக்குடா? தேவையில்லாம ஜெயிலுக்கு ஏன்டா போடுறீங்க? பெஸ்ட் ஒஸ்ட் கிடையாது இந்த வாரம், இப்பயே ஜெயிலுக்கு போட்டீங்க, அவ்வளோதான்.
என்ன பண்றதே புரியல. அதே மாதிரி இன்னைக்கு பார்வதி சும்மா இருந்தாலும் சூடி சுத்தி இருக்கிறவங்க அவ்வளோ ட்ரிகர் பண்றாங்க அந்த டாஸ்க்ல. எஃப்ஜேனா வேலையை விட்டு போயிட்டான், அரோரா கபருதியை வச்சு வெறுப்பேத்துறா, இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா திட்டிகிட்டே இருக்காங்க. கானா வினோத்தும் திவாகரும் மாற்றி மாற்றி திட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இதுல என்ன நடக்குதுன்னே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா புரியல. அவ்வளோ ஒரு பிக் பாஸ்ல இவ்வளோ ஒரு நிகழ்ச்சி தரம் தாழ்ந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறப்ப எனக்கு எவ்வளவுதான் சொல்றதுங்க. பிக் பாஸும் சொல்றாரு, விஜய் சேதுபதியும் சொல்றாரு, நான் ஒரு மனுஷனா இருந்து கேம் ஆடுறேன்றாரு. இதுக்கு மேல ஒருத்தர் சொல்லவும் முடியாதுங்க. பிக் பாஸ்க்கான ஒரு மரியாதை போச்சு. கண்ட திருநாயெல்லாம் உள்ள விட்டா அப்படிதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு சீசன். நானும் ஏதாவது இன்ட்ரெஸ்டா இருக்கும், ஏதாவது கொண்டு போவாங்க பார்த்தா ஒரே சண்டை. எதுக்கு சண்டை போடுறாங்கன்னு தெரியல, கத்திக்கிட்டே இருக்காங்க. எஃப்ஜேலாம் இன்னைக்கு ஒரு ஆட்டிடியூட் பண்றான் பாருங்களேன். ஒண்ணுமே சொல்றதுக்கு இல்லை, நம்ம இதில் பேச வேண்டிய ஒரு அவசியமே கிடையாது. நம்ம ப்ரொமோ ரிவ்யூ பண்ணிட்டு கிளம்ப வேண்டியதான். என்ன சொல்றீங்க? ஒண்ணு பே என்ன இருக்கு பேசுறது சொல்லுங்க பார்ப்போம். ஏதாவது ஒண்ணு இருக்கா பேசுறதுக்கு? விஜேஎஸ் இதுக்கு மேல என்ன பண்ண முடியும்? அந்த லவுட் ஸ்பீக்கர் ரெஸ்டே வந்துட்டார், கத்தாதீங்கடா மூதேவிங்களா, கத்தாதீங்கன்னா கத்தாதீங்கன்னா வந்துட்டாரு. எல்லாருமே கிறுக்கு பயமா கத்திட்டு இருக்கீங்க. இதுல எவனுங்க டைட்டில் உங்களுக்கு ஒர்த்தா இருக்கும்? யாருடா கொடுக்குறது? முட்டா பயலுங்களா? சரி, இந்த பார்வதி இன்னைக்கு பண்ணதெல்லாம் ரொம்ப கேவலமா இருந்தது. என்னன்னா அந்த ரெட் லைன்ல தாண்டி வரவே இல்லை. எல்லாரும் ஓரளவுக்கு தான் பண்ணிட்டு இருந்தாங்க, டிக்னிஃபைடா விளாண்டாங்க. ரெட் லைன் தாண்டி வரா, ரெட் லைன் தாண்டி வரா, சீட்டிங் சீட்டிங் சீட்டிங், ஆ ஒரே கத்து கத்து கத்து. எதுக்கு கத்துறீங்க? பிக்பாஸ் மொக்க பண்ணி விட்டாரே போமா அப்படின்ற மாதிரி. யாருக்குமே சொல்றேன் ஒருத்து கிடையாது. டைட்டில் இந்த பிக்பாஸ் ட்ரோபின்னு ஒன்று கொடுக்குறாங்களே கையில, அப்படி வைப்பீங்கல்ல, இந்த சீசன்ல ஒருத்தரும் தொடுறதுக்கு உரிமை கிடையாது. தொட்டா சாவடிச்சிருவாங்க. எவ்வளவு கேவலமா இருக்குங்க. இதுல இந்த மயிருங்களுக்கு ரேங்கிங் டாஸ்க் வேற, மயிறு புடுங்கிட்டாங்க அப்படின்ட்டு லூசு பயிர். ஒரு கமெண்ட் பார்த்து நல்லா இருந்துச்சு ஆக்சுவலா. என்ன அப்படின்னா, விஜய் சேதுபதி அவர்களுக்கு பிக்பாஸ் ரன்னர், பிக் பாஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா வின்னர் அப்படி கொடுத்து முடிச்சு விட்ருங்க அப்படின்ட்டு. வேல்முருகன் ஐயா, வாழ் தமிழக வாழ் உரிமை கட்சி தலைவரே வேல்முருகன் அவர்களே, நேரா ஆள் ஆளை கூப்பிடும்போது சென்னையில இருந்து நான் வரேன், நானும் வரேன் அடிக்கிறதுக்கு. செட்டை உடைப்போம் வாங்க போவோம், நானும் ரெடி. உள்ள போய் செட்டை கிட்ட பிரிச்சுட்டு வந்துருவோம் நம்ம. வாங்க, நீங்க எப்போ போறீங்கன்னு சொல்லுங்க. போராட்டம் எல்லாம் வரீங்களா மக்களே? நீங்களாம் வரீங்களா இல்லையா? எத்தனை பேர் ஜாயின் ஜாயின் பண்றீங்க? எல்லாரும் வாங்க. பிக்பாஸ் வேல்முருகன் அண்ணன் என்னைக்கு போறாரோ செட்டை போட்டு உடைக்க போறாப்லையா? சரியா? போய் நம்மளும் போவோம், இறங்கி போய் எல்லாத்தையும் உடைப்போம். எல்லாரும் வாங்க, எல்லாரும் யார் யார் ஃப்ரீயா இருக்கீங்களோ எல்லாரும் வாங்க. போய் நம்ம எல்லா விளக்கமாறு விளக்கமா நம்ம செட்டை உடைக்கக்கூடாது. கண்டஸ்டன்ஸ் வெளியே வரான் பாத்தீங்களா, எல்லாத்தையும் அடிக்கணும். இந்த எஃப்ஜே எஃப்ஜே ஓட ஓட அடிக்கணும். போ வெளியே போ, வெளியே போ, நான் எதுக்கு வெளியே போ போ அப்படின்னு எல்லாத்தையும் அடிப்போம்.
யாரா அவனுங்க இவனுங்கெல்லாம் இப்படி ஒரு மைக்கை போடுறானுங்கல்ல, இப்படி ஆ இப்படி ஒரு மைக்கை போடுறாங்களே, இப்படி இப்படி போடுறப்ப அப்படி ஒரு விஷயம் இருக்குல்ல, இப்படி போடுறப்ப அவங்களுக்கு ஒரு இது இருக்குல்ல, எதுவுமே இல்லையா, நம்ம பிக் பாஸ்ல இருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ஃபீலிங்கே இல்லையா? எஃப்ஜே பார்த்து இப்படின்றான், இப்படிதாங்க பண்றான், இப்படிதான் பண்றான் எஃப்ஜே. மனநலம் குன்றியவர்கள் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரிதான் பண்றான் அவன். போய் பாருங்க. இதுல எங்க நாங்க ரிவ்யூ பண்றது? ஒரு ரிவ்யூவர் அப்படிங்கிறப்ப சேலஞ்சிங்கா இருக்கணும். மைண்ட் கேம் விளாடுறான், இப்படி விளையாட போறான், இப்படி பண்ண போறான், அப்படி பண்ண போறான், அப்படி என்ன என்ன பண்ண போறாங்க அவங்களுடைய இதுல என்ன நீங்க பேசுவீங்க? இவன் கத்துறான், அங்கிட்டு கத்துறான், அவன் கத்துறான், இவன் கத்துறான், எல்லாம் கத்துறாங்க, கேட்க கூட மாட்டேங்குது. என்ன விளையாடுறாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. அப்புறம் எங்க போய் நாங்க வந்து ரிவ்யூ பண்ணி உள்ள டீகோட் பண்ணி அப்படியே உள்ள போய் நாங்க அப்படியே பிரிச்சு மேஞ்சா கூட அப்படியே கேடுகட்ட பிக் பாஸ் ராச்சி, கேவலமானவங்க, கேவலமானவங்க, கேவலத்தின் உச்சம். எத்தனை பீப்பு காலில் இருந்து எத்தனை பீப்பு. அந்த அமித், அந்த அது அவன் அதுக்கு மேல தருண் அமித் அமித் பார்கவ் நல்லா இருப்பான்னு பார்த்தா அவன் என்னன்னா அவன் அது சல்சாமா இறங்கி யான்றான். முட்டா பேரா இருப்பான் போல தெரியுது அவன். சீசனை கொமஸ்டாங்களே. நைட்டு வேற என்ன பண்ண போறாங்க காத்திருக்கேன். இந்த நைட்டு கத்துவாங்க, நைட்டும் கத்துவாங்க. இந்த ஆள் ஜெயிலுக்கு போயும் ஜெயில இருக்க கேமரா விட மாட்டான் திவாகர்.
நீங்க நியாயமா சொல்லுவீங்கன்னா உங்களை நியாயமா நிக்க வச்சது அவங்க பெருசா
ஆமா, நியாயமா சொல்றத நியாயமா நிக்க வச்சு திவ்யா சொல்றாங்க. உடனே பார்வதி
கத்தலன்றதுனால அவங்களுக்கு ஏழாவது இடம் கொடுத்துருக்கீங்க.
அரோரா பெருசா கத்தலன்றதுக்காக ஏழாயிரம் கொடுத்துருக்கீங்க, கரெக்ட். ஐயோ கிண்டல் பண்றாங்க, பொண்ணு பேசுறாங்க, அவங்களும் நிக்க சொல்றீங்க. ஆ ஆ
கடைசி
இருங்க எனக்கு மூணு பேர் வச்சு அடிச்சு மனுஷன் எடுப்பாங்கன்றாங்க. அதாவது அந்த மூணு பேரை போட்டு பொழக்கிறாங்க எல்லாருமே. யாரே? கனி, விக்ரம் அண்ட் அமித்.
இடங்களை பிடித்த எஃப்ஜே, பாரு மற்றும் திவாகரை சிறையில் வைத்துக் கொண்டு
கடைசி மூன்று இடங்கள் பாரா பிடிச்சா போடா உள்ள போய் சிறை போடா, சிறை போடா அப்படின்ட்டாங்க.
எல்லாத்தையும் கடைசியில வந்து புன் சிரிப்போடு ஏற்றுக்கொள்ளும் நபர்கள் நாம் தான்.
எல்லாரும் பொன் சிரிப்போட பேப்பர் ரோடி பஞ்சு பயங்கரமா இருக்குல்ல, அப்படி சமோசா மாதிரி உள்ள மூணு பேரை உட்கார வச்சு மடிச்சு அப்படி தட்டிட்டு வரான். எப்படி சமோசா மாதிரி அப்படி உள்ள வச்சு மடிச்சு அப்படி தட்டிட்டு வரான். எப்படி இந்த ஆள் உள்ள போய் நடிப்புக்கு இருக்கேன். சண்டை போடுற நபர்களையும் பிரச்சனை பண்ண நபர்களையும் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு போட்டுருக்காங்க. நீங்கள் சண்டையே போடல, போங்கடா வெண்ணைங்களா உட்காந்து வச்சு கடுப்பா இருக்கியா சீசன். சண்டை போடுறானுங்க, அடிக்கிறானுங்க, உடச்சிக்கிறானுங்க. யோ கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணு, ஃபன் பண்ணாத. இதுக்கு ஃபன் பண்ணுவான் நான் இதுக்கு இந்த சீசன்லயும் ஃபன் எதிர்பார்க்குற பாரு ரமேஷ். போயா நீயும் மூஞ்சும் போயா, கடுப்பேத்துறாங்க. பிரஜனு எஃப்ஜே மட்டுமா அண்ணாங்க வீணா, இந்த வீடே அண்ணாங்க தான் இருக்கு. ஓப்பனா சொல்ல போனா வேல்முருகன் ஐயா, வேல்முருகன் ஐயா கண்டிப்பாக நம்ம வந்து போகணும், பிக்பாஸ் செட்டுக்கு போறோம். நீ ஃபன் பண்ணுன்னு சொன்னா அதான்டா என்ன ஃபன் பண்றது, ஒரு மயிரும் இல்லை உள்ள, என்னத்த ஃபன் பண்ண சொல்ற? வெறுப்பு தான் வருது இவங்களை பாக்குறது. சரிங்க, நான் அப்படியே கிளம்புறேன். ஒரு வெங்காயம் இல்லாத ரொம்ப இவ்வளவு நேரம் வந்து உட்கார்றது பெரிய விஷயம். சரியா, முடிஞ்சு போச்சு. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம். Thank you, bye. Roast. நான்.